அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். நம் அனைவரின் பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் 2024வது வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த ஆண்டின் முதல் மாதம் அப்படின்னா அது ஜனவரி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்கும். ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசிலையும் மகர ராசிலையும் பயணம் செய்கிறாரு. நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரம் பார்வை கூட்டணியை பொறுத்து சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறது, இந்த ஜனவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை சிம்ம ராசி அன்பர்கள் என்ன பரிகாரத்தை கொண்டு தவிர்க்க முடியும், அதே மாதிரி இந்த ஜனவரி மாதத்தில் அவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிற பல்வேறு முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களை, இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உடல் அசதி மாதம் முழுவதும் அடிக்கடி ஏற்படுங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் உழைப்பு அதிகம் நீங்கள் தரக்கூடிய காலகட்டமாக அமைந்திருக்கு. அது வீடாகட்டும் அல்லது பணியிடமாகட்டும், ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சுமை அப்படிங்கிறது வழக்கத்தை விட இந்த மாதம் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடினமான உழைப்பை தர வேண்டிய சூழ்நிலைகள் அடிக்கடி உருவாகும். இதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் அசதி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் மனதில் ஏதாவது கவலை பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்குங்க. திட்டமிட்டு செயலாற்றுவதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னடைவு ஏற்படலாம். என்னதான் ஒரு விஷயத்தில் நீங்கள் 1000 முறை திட்டமிட்டு அந்த பணிகளை மேற்கொண்டாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா தடைகள், தாமதங்கள், பின்னடைவு, பிரச்சனைகள்னு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு பக்தியிலையும் நாட்டம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பயணங்களில் தடங்கல்கள் ஏற்படதாங்க செய்யும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் நீங்கள் உறுதியாகவே இருப்பீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான சிக்கல்கள் இந்த மாத இறுதியில் தீரும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்குங்க. வாடிக்கையாளர்களுக்கு உத்தரவாதங்கள் தரும்போது கவனமாக இருப்பது தான் உங்களுக்கு நல்லது.
அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு இருப்பது போல உணர்வாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்பொழுதுமே வேலை பளு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அது மாதம் முதல் இறுதி வரைக்கும், மாதத்தினுடைய முதல் பகுதியில் இருந்து மாதத்தினுடைய கடைசி நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதீத அளவில் வேலை பளு இருக்குங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிகள் உங்கள் செயல்களில் குறையும் சொல்லலாம். அதனால் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சில்லறை சண்டைகள் அடிக்கடி உண்டாகுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பில் அக்கறை காட்டுவது நல்லது. அதே சமயம் சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே அகலுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் காரியங்களில் பின்னடைவு ஏற்படலாம். மற்றவர்களிடம் சில்லறை சண்டைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கவனமாக பேசி பழகுவது நல்லது. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய ஆதரவுடன் செயற்கரிய செயல்களை செய்வீங்க. கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளுங்க. அதே மாதிரி சச்சரவுகளில் சம்பந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. கலைத்துறையினர் கடினமாக உழைத்தால் மட்டுமே உங்களுடைய துறையில வெற்றி வாகை சூடலாம். மற்றபடி உங்களுடைய வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள்ள முடித்து விடுவீங்க. உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏற்றும் கொள்வாங்க. சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த மெத்தன போக்கு மாற ஆரம்பிக்கும். புத்தகம் நோட்டுகளை இரவல் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த மாதம் நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களால காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். எல்லாவித வசதிகளும் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தேடி போனதும் தானாகவே வந்து சேருங்க. அறிவுத்திறன் அதிகரிக்கும். ஓய்வில்லாம உழைக்க இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் நேரலாம். அதற்கேற்றவாறு கூடுதல் வருமானமும் உங்களுக்கு வரும். அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகுங்க. உடல்நிலையில இருந்து வந்த சிரமங்கள் மாத பிற்பகுதியில் முற்றிலுமா நீங்கும். கலைத்துறையினருக்கு ஒப்பந்தங்கள் எடுக்கிறதுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். லாபம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. இருப்பினும் சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையலாம். அதே சமயம் இந்த ஜனவரி மாதத்தினுடைய பிற்பகுதி நீங்க கவனத்துடன் செயல்பட்டால் மட்டுமே வரக்கூடிய சிக்கல்களை உங்களால் தவிர்க்க முடியும். சின்ன சின்ன செலவுகளை அடிக்கடி சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியம் சற்று குறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. மன தைரியத்தால வெற்றி காண்பீங்க. அரசியல் துறையினருக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களையும் பெறுவாங்க. பயணம் செல்லவும் நேரிடலாம். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கவும் நேரிடலாம்.
பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்குங்க. உடனிருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ரகசியங்களை கையாளுவதிலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. மனோதைரியம் அதிகரிக்கும். உங்களுக்குரிய மதிப்பும் கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பான முறையில் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாடிக்கையாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஒரு பகுதியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பாக பணிபுரிந்த பாராட்டையும் பெறுவாங்க. மாணவர்களுக்கு போட்டிகள் விலக ஆரம்பிக்கும். பாடங்களில் கவனத்தையும் செலுத்துவீங்க. சக மாணவர்கள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. வீண் அலைச்சலும் ஏற்படலாம். தேவையில்லாத பண விரயம் ஆகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. புதியதாக முதலீடு செய்வது, வங்கி கடன் வாங்குறது, பண பரிவர்த்தனையில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகுங்க. கணவன் மனைவி அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. சண்டை வந்தால் வாக்குவாதம் எக்காரணத்தை கொண்டும் செய்ய வேண்டாம். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து தான் ஆகணும், விட்டு கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜனவரி மாதம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய முன் கோபத்தை குறைக்க வேண்டியதும் அவசியமாகிறது. நிதானத்தை கடைபிடித்தா நிம்மதி பிறக்குங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய பொறுப்புகளை வேலைகளை நீங்களே செஞ்சு முடிப்பது தான் உங்களுக்கு நல்லது. அதே சமயம் வேலை பளு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அடுத்தவர்களை நம்பி எந்த ஒரு வேலையையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். அதே சமயம் இந்த ஜனவரி மாதம் முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆனால் கணக்குகளை நீங்களும் உங்கள் பார்ட்னரும் சேர்ந்தே பார்க்கணும். ஒருவரை முழுசாக நம்பி ஒரு விஷயத்தை ஒப்படைக்காதீங்க. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் கவனம் இருந்தாதான் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல மேல் அதிகாரிகளின் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தாங்க செய்யும். அடிக்கடி லீவு போடுறத குறைச்சி கொள்ளுங்க. வேலையில் அதிக கவனம் தேவைங்க. நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவுகளும் அடிக்கடி உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு வசூலாகிடும்.
மன நிம்மதியான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே தடை, தாமதம், பிரச்சனை இப்படி ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட பாருங்க. திட்டமிட்டு நீங்கள் எந்த ஒரு வேலைகளையும் செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு வெற்றியை தருவதாக இருக்கும். அதே சமயம் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் தெளிவான முடிவு எடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நிதான போக்கையும் பொறுமையுடனும் நீங்கள் சிந்தித்து ஒரு முடிவை எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை தருவதாக அமையுங்க. அந்த முடிவின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் தவிரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகள், படிக்காத பிள்ளைகள் எல்லாம் பெற்றவர்களின் பேச்சை கேட்டு நடக்க தொடங்கிடுவாங்க. வீட்டு முதியவர்களினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. மனைவியிடம் சொல்லாமல் எந்த வேலையையும் செய்யாதீங்க. மனைவியிடம் பொய் சொன்னால் பிறகு எதிர்காலத்தில் பிரச்சனை உங்களுக்கு தான். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சிக்கல்கள் அனைத்து வேலைகள்லையுமே இருக்கத்தான் செய்யும். ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது இந்த மாதம் முடிவதற்குள்ள அது அனைத்துமே சரியாகிடும். புதுசாக வேலை தேடிக்கொண்டிருப்பவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்க. அவசர அவசரமாக சமையல் அறைக்குள்ளே போகக்கூடாது. கூர்மையான ஆயுதங்களை சரியாக பயன்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. பொறுமையுடன் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரியை வேப்பிலை கொடுத்து வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். மனக்குறையும் நீங்குங்க. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையார்.